ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai க்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் இன்னைக்கு சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலோ சில்க் வந்து 240 ரூபாலேருந்து 500 ரூபாய்க்குலேருந்து டோலோ சில்க் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஹேங்கர் கலெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. தீபாவளி கலெக்ஷனில் புதுசாக வந்திருக்கு. இந்த லைனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலோ சில்க் தான் வச்சுருக்காங்க. புது கலெக்ஷனில் இப்போ நிறைய வந்திருக்கு. இந்த பர்பிளில் நல்லா சேரீயோட பாட்டத்தில் வந்து இந்த பர்பிள் கலர் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பர்பிள் கலரில் உங்களுக்கு பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு yellow colour border zari border கொடுத்துருக்காங்க. அதுலேயும் இந்த பிளாக் சூப்பராக இருக்கு பாருங்கள். இது சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கலம்கரி டிசைன் மாதிரி நல்லா பிக்சர் அழகாக கொடுத்துருப்பாங்க. இதுலேயே உங்களுக்கு ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு 550. ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைட்லேயும் மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரில் வந்து மேல் பக்கம் மீடியமாக பார்டர் கொடுத்துட்டு கீழே நல்லா லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க.
పర్పుల్.
இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு 515.
బ్లౌజ్ కూడా అదే కదా.
இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு மீடியமாக தான் பார்டர் வந்திருக்கு.
అట్టనే మేటాప్లోనే ఉంది తెలుసు.
இதுதான் முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்க்கும் உங்களுக்கு கையில் பார்டர் வரும், ஜரி பார்ட்ரு. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருந்தது. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த பிக்சர் அழகாக கொடுத்துருக்காங்க.
ఇదియా కట్టుకో.
பர்பிள் கலரில் பார்டர் வந்திருக்கு. டோலோ சில்க் கலெக்ஷன் வந்து போக போக அடுத்தடுத்து புது கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குது. இந்த ஒயிட் கலரில் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சேரீயோட பாட்டில் வந்து மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 345.
ఉండు ఎత్తలే.
இந்த சேரீயோட பாட்டில் வந்து எல்லோ கலர் நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. பார்டர் வந்து உங்களுக்கு ராமர் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸ் டிசைனு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 410. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 355. அதே நல்ல ஒரு செங்கல் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த சேரீ ரேட்டு 325.
இந்த ரெட் கலர் saree rate 325. நல்ல ஒரு டார்க் ப்ரௌனில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 425. அதில் இந்த ப்ளூ வித் பிங்க் ரொம்ப அழகாக இருக்குது. லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அதுலேயே உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்டில் வந்திருக்கு. இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர் சேரீ ரேட்டு 310. இந்த ஐவரி கலர் சேரீ ரேட்டு 415. இந்த ஆஸ் கலர் சேரீ ரேட்டு 435. இந்த லைட் ப்ரௌன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுலுமே மீடியமாக பார்டர் வந்திருக்கு 485. இந்த brown with pink colour saree rate 365. இந்த ப்ளூ கலர் சேரியில் வந்து பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 360. இந்த சேரியில் வந்து சேரீயோட பார்டத்தில் வந்து இந்த ஜரிய டிசைன்லேயே செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு. ஐவரி வித்து உங்களுக்கு மெரூன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க 305. இந்த ஐவரி கலர் சேரீயோட ரேட்டு 425. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட பார்டத்தில் ஜிக்ஜாக் டிசைன் வந்திருக்கு. மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க 365. இந்த பர்பிள் வித்து உங்களுக்கு எல்லோ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆஃப் நைனா?
இது எப்படி இருக்கு? இந்த கிரீன் எப்படி இருக்கு?
இதுதான் டோலாவே.
அதில் இந்த டோலோ சில்க் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் நல்லா அந்த லேஸ் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.
కామిచేసిరా.